அனைவருக்கும் வணக்கம். ஆன் டைம் செய்திகளுக்காக நான் சஞ்சிகா லோஜன். இலங்கை இராணுவம் ஒருபோதும் மனித உரிமை மீறல்களை முன்னெடுக்கவில்லை, மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தெரிவிப்பு. இலங்கை இராணுவம் ஒருபோதும் மனித உரிமை மீறல்களையோ அல்லது போர்க்குற்றங்களையோ முன்னெடுக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார். உள்நாட்டு யுத்தம் நிறைவடைந்து பதினாறு ஆண்டுகள் பூர்த்தியடைவதனை முன்னிட்டு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அவர், இராணுவத்தினர் தாய்நாட்டின் பெருமை எனவும் அவர்கள் ஒருபோதும் மரணிக்கப் போவதில்லை எனவும் நம்புவதாக தெரிவித்துள்ளார். அனைத்து இலங்கையர்களும் ஒரு சுதந்திரமான நாட்டை பெறுவதனை உறுதி செய்வதற்காக விடுதலை புலிகளுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் எனவும் இது தமிழர்களுக்கு எதிரானது அல்ல எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆயிரக்கணக்கான இராணுவத்தின் இறுதி தியாகத்தினால் பாதுகாக்கப்பட்ட தாய்நாட்டிற்கு மரியாதை செலுத்துகிறேன். எனது காலத்திற்கு பின்னரும் நாடு ஒரே ஒரு சிங்கக்கொடியின் கீழ் இறையாண்மையுடன் இருக்க வேண்டும். நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் எந்த ஒரு பகுதியிலும் அச்சமின்றி பாதுகாப்பாக சம உரிமைகளுடன் வாழக்கூடிய ஒரு நாட்டை கட்டி எழுப்புவதே பல தசாப்தங்களாக ஒரு நாடாக நாம் கூட்டாக கண்ட கனவு எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தமது அறிக்கையில் தெரிவித்திருந்தார். நன்றி.